Piku, Piku, Tuki Tuki, Piku and Tuki.
Piku and Tuki. Tour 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 tour.
Tuki, நீ குரங்கு பொம்மையை வச்சு விளையாடு, நான் ஆட்டோ பொம்மையை வச்சு விளையாடுறேன். என்ன Tuki, நானும் விளையாடணும்ல? சரி, அந்த குரங்கு பொம்மையை திருப்பி கொடு. Tuki, இந்த மாதிரி பண்ண கூடாது.
அடடா, என்னாச்சு?
அப்பா, Tuki குரங்கு பொம்மை ஆட்டோ பொம்மை ரெண்டையும் எடுத்துக்கிறா.
புதுசா புதுசா பாத்திரம் வாங்க, சிலத கொடுத்து சிலத வாங்க.
மா பியாரி, அந்த பாத்திரக்காரங்களை ஒரு தடவை நிறுத்து. நான் போய் பழைய பாத்திரங்களை எடுத்துக்கிட்டு வரேன்.
புது புது பாத்திரம் வாங்கலையோ, பழசு இருந்தா போடலையோ, தேடி நாங்க கொண்டு வந்திருக்கோம் புத்தம் புது பாத்திரங்கள்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்களே.
உங்களுக்காக கடல் கடந்து பாத்திரங்களை கொண்டு வந்திருக்கோம் பாப்பா பியாரி.
பழைய பேப்பரை கொடுங்க, புது பாத்திரம் எடுத்துக்கோங்க.
வாவ், புத்தம் புதுசா இருக்கு. Thank you Lolo aunty.
Thank you.
புது புது பாத்திரம் வாங்குங்கோ, பழைய பேப்பரை போடுங்கோ, தேடி நாங்க கொண்டு வந்திருக்கோம் புத்தம் புது பாத்திரங்கள்.
சீக்கிரமாவே திரும்ப வாங்க.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க. அம்மா, எனக்கு இன்னைக்கு இந்த கிளாஸ்ல தான் பால் கொடுக்கணும்.
சரி.
Tuki, இப்பவாவது அந்த மங்கியை என்கிட்ட கொடுத்துற. சரி, மங்கி கொடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் ஆட்டோவாவது கொடு. அட, ஏதாவது ஒரு பொருளை எனக்கு கொடு.
Tuki, உனக்கு ஞாபகம் இருக்கா லோலோவும் தோதோவும் என்ன பாட்டு பாடினாங்கன்னு?
நான் சொல்றேன், சிலத குடு சிலத வாங்கிக்கோ.
சிலத குடு சிலத வாங்கிக்கோ.
சிலத குடு சிலத வாங்கிக்கோ. சிலத குடு சிலத வாங்கிக்கோ.
இன்னைக்கு நம்ம வீடு விளையாட்டு விளையாடலாம்.
நீ Piku அப்பா, நான் சம்சம் அம்மா, நீ Tuki baby.
Okay baby, brush பண்ணு.
Tuki baby, உனக்கு இப்ப தூங்குற நேரம் ஆயிடுச்சு.
இது பேபியோட படுக்கை. தூக்கமே தூக்கமே வா வா,
குட்டி டூக்கிய தூங்க வை.
நா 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 நா.
அட, என்னப்பா இவ இன்னும் தூங்கல?
இரு, நான் கர்டைன்ஸ் எல்லாம் போட்டு இருட்டாக்கிடுறேன். அம்மா தூங்க போறதுக்கு முன்னாடி சூடா பால் கொடுப்பாங்க.
நாமளும் அவளுக்கு பால் கொடுக்கலாம்.
இந்த டோக்கி சுட சுட பால் குடி.
பால்.
இன்னும் பாலா?
டூக்கி பேபி ப்ளீஸ் தூங்கு. Piku, தூங்க வைக்கிறதுக்கு இன்னொரு வழி இருக்கு. தலையில எண்ணெய் ஊத்தி மசாஜ் பண்ணலாம். ஓகே Piku, கொஞ்ச நேரம் உனக்கு மசாஜ் பண்ணி விடுறேன்.
இது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
அப்படியா? கொஞ்ச நேரம் பொறுத்து எனக்கு மசாஜ் பண்ணு.
Piku, உன்னோட தண்ணிய குடி.
பாருங்க அம்மா, என்னோட மொத்த தண்ணியையும் குடிச்சிட்டேன்.
Very good. போ, டூக்கியையும் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க வை.
ஓகே, இப்பவே கொண்டு போய் கொடுக்கறேன். டூக்கி, தண்ணி குடி. குடி. இங்க பாரு, இனிப்பா இருக்கு. ஓ, இங்க பாரு டோக்கி, மொத்த தண்ணியையும் நானே குடிச்சிருவேன். டோக்கி. ஓ, டோக்கி. அட டோக்கி, எங்க இருக்க நீ? நீ எங்க இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். மாட்டிக்கிட்டியா? இந்தா, இப்ப இந்த தண்ணியை குடி.
Piku புடி.
ஓ, டோக்கி, டோக்கி, குடி டோக்கி, டோக்கி, டோக்கி.
Tuki, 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 நீ ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்க. இந்தா தண்ணிய குடி. அட, தண்ணி எங்க போச்சு? அட, எனக்கு தெரியாம தண்ணிய நைசா நீ குடிச்சிட்டியா?
ஆ. இது மிக்சரோட சத்தம் கிடையாதே. ஆ? ஆ?
எங்கேயோ இடி விழுந்திருக்கு போலமா.
கா கர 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 அம்.
<laughs> அட Piku, மேகம் இடிக்குது அவ்ளோதான்.
இன்னைக்கு கண்டிப்பா மழை வரப்போகுது.
வாங்க வாங்க, வெளியில துணி காய போட்டிருக்கு. மழையில நனையறதுக்குள்ள அத நம்ம எடுத்துடலாம்.
ம். ம். ஆ. அ. அ. ஆ. அ. ம். ஆ.
அட Tuki, இதை எதுக்கு திருப்பி கொண்டு வந்த?
<laughs> ஓஹோ, குடு, அதை என்கிட்ட குடு, நான் உள்ள வைக்கிறேன்.
ஒரு வழியா வேலை முடிஞ்சது.
ஆ, இப்போ நிம்மதியா உட்கார்ந்து மழைய ரசிக்கலாம்.
Tuki, Tuki, வா.
அட, Tuki எங்க போனா?
ஆ. அ. அ. அட Tuki!
Tuki,
Tuki, Tuki, Tuki, எங்க இருக்க?
Tuki வீட்டுக்குள்ள இல்லைங்க.
வாங்க கீழ போய் பார்க்கலாம்.
ஆனா எப்ப வேணாலும் மழை வரலாம். ரெயின் கோட்டும் அம்பர்லாவும் கொண்டு போலாம்.
டூக்கி! டூக்கி!
அடடா, நீ இங்கதான் இருக்கியா? டூக்கி, இது உன்னோட புது ஃப்ரெண்டா?
<laughs>
என்னங்க என்னங்க, மழையும் கிழையுமா இருக்கு. வெளியில ஒரு கப் டீ குடிச்சா நல்லா இருக்கும்ல?
ஆ, கண்டிப்பா. டீ மட்டும் பத்தாது, டீ கூட சூடா ஏதாவது சாப்பிடணும். நீ இங்கேயே இரு, நான் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன். <laughs>
<laughs>
அ, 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 ம், அ, ஆ, <laughs> ம், ம், ம். அடடா, இதுல உப்பு போட மறந்துட்டனே. அட, உப்பு டப்பா இங்க இல்லையே. எங்க போயிருக்கும்? எங்கேயும் இல்லையே. இந்த உப்பு டப்பா எங்க போச்சு? ஆ? ஆ? அ, ஆ?
ஓ, அட, என்னோட நூல் எங்க போச்சு?
அம்மா, அம்மா.
ஆ Piku, நான் கீழே இருக்கேன்.
அம்மா, என்னோட சாக் டஸ்டர் பாத்தீங்களா?
இல்லையே. நீ என்னோட நூல்கண்ட பாத்தியா?
சும்மா விளையாடாதீங்கம்மா, என்கிட்ட நிஜமாவே காணாம போயிருச்சு.
அட, யாராவது உப்பு டப்பா பாத்தீங்களா?
என்ன நடக்குது இங்க?
ஆ?
சரி வாங்க, எல்லாரும் சேர்ந்து தேடலாம்.
ஆ.
அட உப்பு நூலு, எங்க இருக்கீங்க?
அட, இங்க வெறும் பக்கெட்டும் மக்கும் தானே இருக்கு. இந்த உப்பு டப்பா எங்க போச்சு? ஆ? ம். ம்.
என்ன நம்ம தேடுற எதுவுமே இன்னைக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு.
பெட்ரூம்ல பாத்தியா?
ம். இல்லையே.
இல்லையே.
சரி வாங்க.
ம்.
<laughs>
அது சரி டோக்கி, இது எல்லாத்தையும் நீ தான் எடுத்துட்டு வந்தியா?
டூக்கி கண்ணு, இந்த ட்ரெயின் எங்க போகுது?
<laughs> நேரா நொறுக்கு தீனி ஸ்டேஷனுக்கு தான்.
சூ சிக் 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 சூ.
<laughs>
அடடா, இந்த காடு ரொம்ப அடர்த்தியா இருக்கு.
<laughs> ஆமா, இங்கிருந்து நாம நிறைய செர்ரி பழங்களை கொண்டு போலாம்.
செர்ரி.
அப்பா, இப்ப என்னோட உண்டிகோல் பண்ணுற வேலைய பாருங்க.
வா! Piku அழகா குறி பார்த்து அடிச்சா, டூக்கி அத அழகா பிடிச்சா.
டூக்கி, புடி.
பட்டாம்பூச்சி.
காட்டுக்குள்ள பட்டாம்பூச்சி ட்ரெயின். கூ sick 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 கூ.
Piku, டூக்கி பொறுமையா போங்க. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள உங்க ட்ரெயின் தொலைஞ்சிர போகுது. <laughs> Tuki, Piku, நம்ம காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் வந்துட்டோம்.
அப்பா, நம்ம தொலைஞ்சு போயிட்டோமா அப்பா?
தொலைஞ்சிட்டோம்.
அட இல்ல இல்ல, நம்ம இப்பவே வீட்டுக்கு போற பாதைய கண்டுபிடிக்கலாம். ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ம் ம்.
வாங்க, இப்ப நாம சூரியனை தேடலாம். அவர்தான் வீட்டுக்கு போற வழிய காட்டுவாரு.
அப்பா, இங்க பாருங்க, சூரியன் இங்கே இருக்கு. நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன்.
Very good Piku.
சூரியன்.
அவ்வளவுதான். இப்போ சூரியன் முன்னாடி கைய நீட்டி நிக்கணும். இப்படிதான். இப்போ காலையில முன்னாடி இருக்கிறது கிழக்கு, பின்னாடி இருக்கிறது மேற்கு, இந்த பக்கம் வடக்கு, அந்த பக்கம் தெற்கு.
முன்னாடி இருக்கிறது கிழக்கு, பின்னாடி இருக்கிறது மேற்கு, இந்த பக்கம் வடக்கு, அந்த பக்கம் தெற்கு.
நம்ம வீடு தெற்கு திசையில இருக்கு பசங்களா. அவ்வளவுதான். நாம தெற்கு பக்கமா போகணும். வாங்க. <laughs>
இங்க பாரு டோக்கி, உன்னோட செரிஸ் அது பையில இருந்து விழுந்துருச்சு. எடுத்துக்கோ.
ஆ? ஆ? <laughs> ம். ம்.
ஹுரே, நாம வந்துட்டோம்.
<laughs> பாத்தீங்களா, சூரியன் நமக்கு எவ்வளவு அழகா வழிகாட்டுனாருன்னு.
வழி காட்டினது நீங்க தானே அப்பா? நீங்க தான் பெஸ்ட்.
<laughs>